எண்பது வயதில் ஸ்கூல் பேக்கை கையில் எடுத்துக்கொண்டு ஸ்கூலுக்கு செல்லும் எண்பது பிளஸ் பாட்டிகள்.
आजी, तुम्ही काय, तुम्हाला काय व्हायचंय अभ्यास करून? तुमच्याबद्दल लोकांनी काय लक्षात ठेवलं पाहिजे?
आजीबाई शिकून गेली.
भूक लागली असली तर ती भूक जातेच ना. असं वाटतंय ना नाही शाळा सुटली तर बरी.
இந்த வயசுல படிக்கணும்ன்ற அந்த ஆசை இருக்கே, அதுக்கு ஹேட்ஸ் ஆஃப். இந்த வீடியோவை சீரியஸ்லி அப்படிங்கிற இந்த அடியில இவங்க போஸ்ட் பண்ணிருக்காங்க. ஆஜி பாய் சீஷாலா அப்படிங்கிற இந்த இடத்துல எண்பது எண்பத்தி அஞ்சு வயசுல இருக்கக்கூடிய மூதாட்டிகள் கையில ஸ்கூல் பேக்கோட ஒரே மாதிரியான கலர் சாரி போட்டுக்கிட்டு அந்த ஸ்கூல்ல படிக்க போறாங்க. இங்க இவங்களுக்கு பாடம் சொல்லிக் கொடுக்க ஒரு ஆசிரியரும் இருக்காங்க. இந்த சாலாவை யோகேந்திர பங்கார் அப்படிங்கிறவர் தான் ஸ்டார்ட் பண்ணிருக்கிறதா சொல்லப்படுது. இவரு முர்பட் அப்படிங்கிற இடத்தை சேர்ந்தவர். இந்த ஸ்கூலானது ஒவ்வொரு சனிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இங்க இலவசமா பேசிக் எஜுகேஷனை கத்து கொடுக்கிற மாதிரி சொல்றாங்க. இந்த பாட்டிகள் எல்லாம் ஃபங்னே அப்படிங்கிற இந்த கிராமத்தை சேர்ந்தவங்க. ஒவ்வொருத்தர்கிட்டயும் நீங்க படிச்சு என்ன ஆக போறீங்க அப்படின்னு கேட்டா, நாங்க படிச்சதே கிடையாது, இப்பதான் அந்த வாசனையை நாங்க நுகர்றோம் அப்படின்னு ஒருத்தரும், ஒரு சிலர் நான் போலீஸ் ஆக போறேன் அப்படிங்கிற மாதிரியும், சில பேர் தங்களோட கனவை நனவாக்கிக்கிறதுக்காக இந்த பாடசாலத்துல சேர்ந்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஒரு நிமிஷம் நம்மள ஆதி காலத்துக்கே கூட்டிட்டு போகுது இந்த பாடசாலை.
तुमच्याबद्दल लोकांनी काय लक्षात ठेवलं पाहिजे?
அந்த மாதிரி இந்த பாட்டிகள் எல்லாம் இந்த வயசுல தான் படிக்கணும் அப்படின்னு முனைப்போட
आजीबाई शिकून गेली.
Because when it comes to learning, it's never too late.
செயல்பட்டிருக்கிற இந்த வீடியோ பார்த்த பலரையுமே நெகிழ்ச்சியாக்கி இருக்கு.